நல்லா ஓட்டிக்கிருக்கோம். அடி அடி அடி, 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 தூக்கி சர்வீஸ்டா. அட பைத்தியக்காரங்களா. எல்லாரும் திருப்பதி போக ரெடியாக இருக்கீங்களா? வாங்க வாங்க, போவோம் போவோம். கரெக்டாக எல்லாரும் உட்காந்துட்டாங்க. ஏறி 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 ஏறி, ரிவர்ஸ் பாரா, ரிவர்ஸ் பாரா, வரண்டா. ஏ போகும்போது அவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ ஆவணை மாற்றிட்டு போகிறோம். அவ்வளோதான், ஜம்முன்னு ஓடுங்க. அவ்வளோதான், ரெட ரெட ரெடன்னு நல்லா ஸ்பீடாக போனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். ஏன்னா ஆளுங்களாம் உட்காந்துருக்காங்க. ஏ எல்லாம் கேட்டை திறந்து விடு. ஆ போடு ஓடு ஓடு, வீட்டுக்கு போகிற, வீட்டுக்கு போகிற, ஓடு. அவ்வளோதான். இப்போ ஏறு நீ ஏறு நீ ஏறு. அவ்வளோதான், ஏறு ஏறு. ஏ ஸ்பீடு பிரேக்கரா, பார்த்து பார்த்து, ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது. அவ்வளோதான். ஸ்பீடு பிரேக்கரில் மெதுவாக போங்க. வண்டி ஓட்டும் பார்த்து தலைக்கவசம் முக்கியம். அதுதான் நம்ம ஸ்பீடாக போகிறோன்ட்டு நீங்கள் ஸ்பீடாக போகாதீங்க, கொஞ்சமாவது ஸ்லோவாக போங்க, சரிங்களா? அடுத்தடுத்து ரைட் ரைட்டாக போவோம். ரைட்டுக்கு போவோமா, லெஃப்ட்டில் போவோமா, இல்லை நேராக போவோமா? லெஃப்ட்லேயே போவோம் வாங்க. லெஃப்ட்டில் போவோம், லெஃப்ட்டில் போவோம். லெஃப்ட்டுக்கு திரும்பு, லெஃப்ட்டுக்கு திரும்பு, லெஃப்ட்டுக்கு திரும்பு. இதோ போகிறேன். அவனு ஆ கரெக்டாக இருக்கா இப்போ? அவ்வளோதான். திரும்ப ஒரு ஸ்பீடு பிரேக்கரு. Entry tollgate. ஓ, டோல்கேட் வந்துட்டோமா? அதுக்குள்ளேயுமா? Super super. ஆ அப்போ கரெக்டாக இருந்தா என்ன போமா வேணாமா? ஏழு ரிவர்ஸ் வருது ரே. பார்த்து பார்த்து பார்த்து. அவ்வளோதான். டிக்கெட் ஐஸ் பெஸ்ட்டு டோல்கேட். அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது. 5 சார் இருக்குது. ஏய் காசு கட்டு, காசு கட்டு. 20 ரூபா தானே, கொடுத்துடு கொடுத்துடு. அவ்வளோதான், போடு போடு. அவ்வளோதான், ஸ்பீடாக போ. முடிஞ்சுச்சு. நம்ம தான் ஜெயிக்கிறோம். சூப்பராக பார்த்தீங்களா? மேலே ஃபோட்டோலாம் ரோலாக இருக்கா? எல்லாம் நம்ம போட்டது சாமி தான் நம்மளுக்கு எப்போவுமே கும்பிடணும், வேறு எது எதையும் கும்பிடக்கூடாது. ஏய் பார்த்து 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 தூ. ஏ மேலே ஏறு, மேலே ஏறு, பார்த்து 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 ஏறு சொல்லு. பார்த்து ஏறு, பார்த்து பார்த்து ஏறு, பார்த்து ஏறு, பார்த்து ஏறு. Super super super. Right right right. இப்போ கரெக்டாக இரு, கரெக்டாக இரு. அம்புலதான் சூப்பர். 30ல் தான் போகணும். ஆனால் அங்கே ஓடத்தில் கொடுத்துருக்கு, நான் 30ல் தான் போகிறோம். தெரியுது உங்களுக்கு. பாப்பா பாப்பா வாங்க. மெது மெதுவாக. டே டே டே, ஏன்டா வெளியே வந்துருக்க? உள்ளே போங்க. ஏய் உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ. அவ்வளோதான், அவ்வளோதான், அம்புடுதேன் அம்புடுதேன். Super super super. டேய் தண்ணியா? தண்ணியெல்லாம் இல்லைப்பா. அங்கே டக்குன்னு மேலே போகும்போது குளிச்சிடலாம். குளிக்கிறதெல்லாம் இருக்கானே, குளிக்கிறதெல்லாம் இல்லைப்பா, சரியா? ஒரு ஒரு ஏரி மாதிரி இருக்கும், அதில் போய் குளிக்கலாம் நீங்கள். ஆ சரிண்ணே சரிண்ணே. ஆ சூப்பர்யா சூப்பர்யா. போங்க போங்க. அவர் எங்கே போய் குளிக்கணும்னு கேட்குறாரு, அதை ஏன் சும்மா கொடுத்தேன்.
டேய் பார்த்து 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 பிரேக்கு பிடிக்கிறடா. பிரேக் என்னடா சரி பண்ணி வந்திருக்கேன். பிரேக்கு பிடிக்க மாட்டேங்குது சரியா. கோபி மெக்கானிக் கடை நல்லாவே இல்லை. இனிமேல் அருண் மகேஷ் அந்த கடைக்கு போகிறோம். ஏ இங்கே பாருங்க, மிருகத்தை பாருங்க. ஓய் ஓய் ஆசிப்பு, ஓய் சக்கு சக்குன்னு போகுது. பரவாயில்ல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. அவன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Ready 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 ready. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க இந்த வீடியோவை. போம்டா போம்டா. ஏ அவ்வளோதான். மெது மெதுவாக மெதுவாக மெது மெதுவாக திருப்புங்க. பாட்டு போடுவா. கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா. ஆ ஹலோ சொல்கிறா. டேய் என்னடா வந்து ஊருக்கு சேர்த்தியா? டேய் இல்லைடா, இந்தா வண்டியை ஓட்டிக்கிருக்கேன், அப்புறம் ஃபோன் பண்ணுறேன். டேய் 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 சீக்கிரம் வா, நான் வெயிட் பண்ணிக்கிருக்கேன். ஆ சார் ஆமாம் சார் ஆமாம் சார். நம்ம ஃப்ரெண்டுங்க, கவலைப்படாதீங்க. அகில் அவன் ஊருக்கு போய் சேர்ந்துட்டானா, நம்ம இன்னும் சேரலன்னு அவன் ஃபோன் பண்ணிக்கிருக்கேன். நம்ம டக்குன்னு வந்துட்டோம். அவ்வளோதான், பக்கம் வந்துட்டோம். இந்த வந்துட்டோம்ல, அவ்வளோதான். இந்த ஊர் தெரியுதா? அவ்வளோதான். சூப்பர் சூப்பர் சூப்பர். அம்புடுதேன் அம்புடுதேன் அம்புடுதேன். மெது மெதுவாக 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 நல்லா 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 அம்புடுதேன். மெதுவாக மெதுவாக மெதுவாக. அம்பாடி டோல்கேட் திரும்ப ஒன்று ஒரு டோல்கேட்டில் என்ட்ரி ஆகிட்டோம். தூக்கு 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 தூக்கு. டோல்கேட் இந்தாங்கப்பா டிக்கெட்டு. தூக்கியா தூக்கு. அந்த தூக்குறேன். போடு போடு போடு. ஓட்டுறா டேய் ஓட்டுறா. பார்த்தா இறங்கணுங்க. பார்த்தீங்களா அம்புட்டு ஓட்டு பா, சரியான இது. கொஞ்சமாச்சும் கரெக்டாக இருக்கும் சரிங்களா? ம் ம் பரவாயில்ல, நல்லா ஓட்டி இருக்கும். டே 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 தூக்கி சொருவிச்சுடா. அட பைத்தியக்காரங்களா, என்னங்க பிரேக்கை கரெக்டாக பிடிக்கல. அந்த மெக்கானிக் கோப்பி தூக்கி சொருவ பாரு. நான் சும்மா லெஃப்ட் சைடு இருக்கா ரைட் சைடு இருக்கா? ஓ பஸ் ஸ்டாண்டு போகணுமா? அந்த இருக்கு லெஃப்ட் சைடு. மெது மெதுவாக திருப்புவோம். சை அடுத்து நீங்களும் கோபி கடைக்கு போயிடாதீங்க. Gopi mechanical super super super. இந்த கேமோட லிங்க் வேணும்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேன். அதான் பஸ்ஸோட கேம் பேர். நீங்கள் என்ன கேம் என்ன கேம் கேட்க போகிறீங்க அது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அதுக்கு தான் அப்படியே போய் நிப்பாட்டிட வேண்டியது நம்ம இடத்துல. இந்தா நான் மாப்பிள்ளை நிற்கிறான்ல, மாப்பிள்ளை வாடா வாடா. அதான் வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. அவ்வளோதான் கைஸ், இறங்குங்க, முடிஞ்சு. அடுத்த பார்ட்டு அடுத்த வீடியோவில் வரும். Thank you.